வழியாக வடை சுட்டு முடிச்சாச்சு, வாழைக்காய் வறுத்தாச்சு, எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இப்போ லாஸ்ட் ரெண்டே ரெண்டு வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் புதுசாக ட்ரை பண்ண இந்த லட்டு, இன்னொன்று வந்து கொழுக்கட்டை பிடிக்கணும். முக்கியமானது கொழுக்கட்டை. அது இல்லை எந்த விசேஷம் வந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி வேஷம் போடுவோம். இன்றைக்கி விநாயகர் சொன்னான், சுஜன் வந்து அமைதியாக தான் இருந்தான். ஆனால் விநாயகரை பார்த்ததுக்கு அப்புறம் அம்மா வேணாம் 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 அப்படின்ட்டான். ஹாய் எல்லாருக்குமே ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் என்னெல்லாம் பண்ணுறோம், என்ன பண்ணோன்றதை தான் பார்க்கணும். ஏன்னா நிறைய காலையில் வேலைலாம் முடிஞ்சிருச்சு. இப்போ தான் வந்து இவங்க சாமியெல்லாம் பார்த்துட்டு வந்து லேட்டாக வந்து என்னை வீடியோ எடுக்கிறாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா காலையில் இன்றைக்கும் போல் வழக்கம் போல் இன்றைக்கும் வந்து தலைவிட்டேன்னா சுஜன் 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 பண்ணுற வேலை தான், வேறு யாரும் கிடையாது. வழக்கம் போல் நம்ம டிஃபன் கடையை முடிச்சுட்டு சம்மெல்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறமா வந்து சமையல் வேலையில் இறங்கிட்டோம். அதுக்கு முன்னாடி நான் குளிச்சுட்டு நான் ரெடி ஆகிட்டு, சுஜன் லட்சு எல்லோரும் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு அவங்க போய் பிள்ளையார் வாங்கிட்டு வந்துட்டு, அதுக்கு வந்து ஒரு கொடை மறந்துட்டாங்களாம், அந்த கொடைக்கு போய் இன்னொரு வாட்டி வாங்கிட்டு வந்துட்டு இப்படி ஒரு ஒரு பொருளுக்கும் ஒரு ஒரு வாட்டி நடந்து நடந்து போயிட்டு போயிட்டு வந்தாங்க. இப்போ என்னடான்னா லட்சுமா வந்து டெக்கரேட் பண்ணிட்டு இருக்காங்க அங்கே. சுஜன் வந்து அதெல்லாம் சுஜனுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. சுஜன் வந்து எதையாவது பண்ணுங்க நான் உட்காந்துருக்கேன்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டு உட்காந்துட்டு இருக்காரு. அவருக்கு இப்போ ஏதாவது சாப்பிட கொடுக்கணும், அதுக்காக அவர் உட்காந்துட்டு இருக்காரு. ஓகேவா? இப்போ வந்து நம்ம வந்து எல்லா வேலையும் முடிச்சாச்சு. பொங்கல் செஞ்சாச்சு, பாயாசம் பண்ணியாச்சு, மூக்கல்ல அவிச்சாச்சு. அதுக்கப்புறம் பிள்ளையாருக்கு வந்து லட்சுமா டெக்கரேட் பண்ணுறாங்க. நம்ம வந்து அடுத்து இன்னும் அப்பளம் வறுக்கணும், வாழைக்காய் வறுக்கணும். இதெல்லாம் வறுத்து முடிச்சிட்டோன்னா நம்மளுக்கு வந்து வேலை முடிஞ்சிடும். சாம்பார் கொதிக்கட்டும். அதுக்குள்ளே என்ன பண்ண போறோம்னா, வாழைக்காய் வந்து நம்ம ரெகுலராக பண்ணுற மாதிரி இல்லாமல் ஃப்ரெஞ்ச் ஃப்ரை டைப்பில் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு ட்ரை பண்ணேன். அது எப்படி வருதுன்னு தெரியல. ரெடி பண்ணி சாப்பிட்டு போகும்போது தான் தெரியும்னு நினைக்கிறேன் அது எப்படி இருக்கும்ன்ட்டு. ம் உப்புலாம் கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து எண்ணெயில் அப்படியே போய்ட்டு ஃப்ரை பண்ணிடலாம். அடுத்து இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நானே வந்து லட்டு செய்யலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். என்ன கடலப்பருப்பு ஒரு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வைக்கணும். நான் மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் ஊற வச்சிட்டேன். இன்னும் அது வந்து ஊறின பாடு இல்லை, அப்படியே கல் மாதிரி இருக்குது. ஆ ஊறுது. இது இன்னும் கொஞ்ச நேரம் வந்து நல்லா ஊறினதுக்கப்புறமா நம்ம லட்டு செய்ய போகிறோம். அந்த ரெசிபியை தனியாகவும் பார்க்கலாம். அம்மா லட்டு செய்ய போகிறேன். ஏன் வாய் அப்படி போகுது, இதுக்கு என்ன அர்த்தம்? சுஜனுக்கு வந்து ரெகுலராக நம்ம வந்து எந்த விசேஷம் வந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி வேஷம் போடுவோம். இன்றைக்கி விநாயகர் சொன்னான், சுஜன் வந்து அமைதியாக தான் இருந்தான். ஆனால் விநாயகரை பார்த்ததுக்கு அப்புறம் அம்மா வேணாம் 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 அப்படின்ட்டான். ஏன்னா வந்து விநாயகருக்கு தும்பிக்கையெல்லாம் வைக்கணும், நம்ம வந்து அது ரொம்ப ரிஸ்க், கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால வந்து தான் எனக்கு எதுவுமே பண்ணல. சும்மா சிம்பிளாகவே வந்து அந்த அவார்ட் ஃபங்க்ஷன் ட்ரெஸ் போட்டு போனோம் பார்த்தீங்களா, அதே அப்படியே போட்டு விட்டோம். நம்மளும் வந்து குளிச்சுட்டு புடவெல்லாம் கட்டிட்டு, இன்றைக்கி தான் புடவை கட்டியிருக்கோமோ அப்படின்னு வந்து அடுத்து நம்ம என்ன பண்ண, சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இங்கே இருக்கிற பிள்ளையாரெல்லாம் நம்ம சுற்றி பார்க்க போகிறோம். எங்கெங்கே எப்படி வந்து விநாயகரை செஞ்சு வச்சுருக்காங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோமா. என்னம்மா பண்ணுறீங்க?
நெல் செய்யணுமா? நெல் சொருகணுமா அதில்? ஆ ஏய் சூப்பராக சொருவுறீங்களே அம்மா. அந்த அரிசி எதுக்கு கழுவி வச்சுக்கிறீங்களே? நம்ம வடை சுட போகிறோம். என்ன வடை தெரியுமா? நம்மளோட ஸ்டைலில் வல்லாரக்கீரை உளுந்த வடை. வல்லாரக்கீரை நம்ம கட் பண்ணி போட்டாச்சு. இப்போ அதுக்கு முன்னாடி வந்து ஃபஸ்ட்டு இந்த எண்ணெயை காய வச்சோம்ல, அதில் வந்து அப்பளத்தை வறுத்துக்கலாம். டூ இன் ஒன், ரெண்டு வேலையும் ஒரே வேலையை முடிச்சிடணும். ஏன்னா இதுக்குன்னு தனியாக பற்ற வச்சுலாம் இது பண்ணக்கூடாது. வடை சுட்டு அப்பளம் வடை சுட்டுடலாமா?
வடை அப்பளம்னு சொல்கிறீங்க.
ஃபஸ்ட்டு வடை வடை சுட போகிற எண்ணெயில் அப்பளம் சுடணும். அப்பளத்தை அப்படியே பொரிச்சு பொரிச்சு எடுத்து வச்சுட்டு மாவு உளுந்த மாவு ரெடியாக இருக்குது வடை சுடுறதுக்கு. அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக மாவு அரைச்சி அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக உளுந்த வடை சுடுற ஒரே ஆள் நாங்கள் தான். கடைக்குன்னும் போது எப்பவுமே பெருசு பெருசாக வடை விடுவோமா? நம்ம வீட்டுக்குன்னும் போது நான் விடுற வடை பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான். அப்போ தான் நிறைய வரும், நிறைய சாப்பிட முடியும். இது வந்து கரெக்டாக கடாய் அளவுக்கு நம்ம வந்து வடை விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து எடுக்கும்போது கொஞ்சம் நிறைய நிறைய சீக்கிரம் வேலை முடியும். ரொம்ப கேர்ஃபுல்லாக விடணும். வடை சுடுறதுலலாம் நம்ம எக்ஸ்பர்ட். வடையா
ஒரு வடை, ஒரு இது தெரியும் அப்பளம்.
லட்சுக்கு வந்து பசி பொறுக்க முடியல. ஃபஸ்ட்டு வந்து வெள்ளம் வாங்கின்னு போனா எப்போ நடனா அப்பளம் கேட்குறா. நீ எவ்வளோ அழகாக ட்ரெஸ் பண்ணி விட்டா எப்படி இருக்கிறாங்க பாருங்க. ரெண்டே ரெண்டு வாட்டி ரெண்டே ரெண்டு இடத்துக்கு தான் போயிட்டு வந்தாங்க கோயிலுக்கு. அதுக்குள்ளே அந்த கோலத்தில் இருக்காங்க. இன்னும் ஈவினிங்கில் எப்படி இருப்பாங்கன்னு தெரியல. வழியாக வடை சுட்டு முடிச்சாச்சு, வாழைக்காய் வறுத்தாச்சு, எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இப்போ லாஸ்ட் ரெண்டே ரெண்டு வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் புதுசாக ட்ரை பண்ண இந்த லட்டு, இன்னொன்று வந்து கொழுக்கட்டை பிடிக்கணும். முக்கியமானது கொழுக்கட்டை. அது இல்லாமல் எப்படி சாமி கும்பிட்றது? இது ரெண்டு தான் மெயினான பொருள் இல்லை. லட்டு வந்து கடையில் வாங்கலான்னு பார்த்தோம். ஆனால் வந்து எங்களுக்கு அது டைம் வந்து அது வேண்டாம், வீட்லேயே செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வீட்லேயே ட்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இப்போ வந்து அம்மா வந்து மாவு கொழுக்கட்டை பிசைஞ்சிட்ருக்காங்க. நான் வந்து லட்டு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இது எப்படி வரும்னு தெரியல. இது இதில் இதுக்கு யார் பலினும் தெரில எங்களுக்கு. எல்லாருமே தான், எல்லாருமே ட்ரை பண்ணோம். ஓகேவா? இப்போ வந்து
நூறுரூவா கொடுத்தா கடலை லட்டு கடி.
ஆ
நூறுரூவா கொடுத்தா கடலை லட்டு.
நூறுரூபா கொடுத்தா கடையில் லட்டு எத்தனை தருவாங்க? ஒரு அஞ்சு தருவாங்களா, ஆறு தருவாங்களா? இதில் பாருங்கள் எத்தனை லட்டு வரப்போகுது. இப்படி நிறைய பூச்சி தர போகிறப்ப அது ஏதோ பார்த்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். எனக்கே அப்படி தான் தோணுச்சு, கடலை மாவு தான் லட்டு செய்கிறாங்களாமே, அது எனக்கு இத்தனை நாள் தெரியாது, இப்போ தான் தெரிஞ்சது. அதான் அதுலேயே ட்ரை பண்ணிடலாம் நம்மளேன்னு சொல்லிட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டோம். கடலை மாவை வந்து நல்லா ஊற வச்சுட்டு அரைச்சிட்டு இப்போ வந்து அதை எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறேன்னா, அதை ஃப்ரை பண்ணதை எடுத்து தட்டில் வச்சு நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு நல்லா பொடியாக, அதாவது உதிரி உதிரியாக பூந்தி மாதிரி ரெடி பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் வந்து சர்க்கரை பாகு வச்சுட்டு அதை வந்து நல்லா கரைஞ்சி ஒரு கம்பி பதம் வரணுமா. எனக்கு வர கம்பி பதம் வர பார்க்க தெரியாது, சும்மா அப்படி எடுத்து பார்ப்போம். ஒரு கோடு வந்ததுன்னா அதுதான் கம்பி பதம். ஓகேவா? கம்பி பதம் பார்த்துட்டு அதுலேயே வந்து ஏலக்காய் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு ஃபுட் கலர் போட்டு விட்டுறணும். லட்டு வந்து நான் வந்து ஆரஞ்சு கலர் லட்டு சுட போகிறேன், மஞ்சள் கலர் லட்டு சுட போகிறது இல்லை. ஸோ அது வந்து கேசரி பவுடர் அந்த கலர் தான் போடணும். ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து அதை செஞ்சதுக்கப்புறமா இங்கே உதிரி உதிரியாக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை தூக்கி அந்த சர்க்கரை தண்ணியில் போட்டுட்டு கொஞ்சமாக மேலே நெய் ஊற்றிட்டு அதுக்கு மேலே வந்து இருங்க தீஞ்சிர கீஞ்சிர போகுது பேசுகிறன்றதுல, அதுக்கு மேலே வந்து என்ன பண்ண போகிறேன்னா நெய் ஊற்றிட்டு கொஞ்சம் முந்திரி திராட்சை பாதாம் அதெல்லாம் போட்டு நல்லா தூளன்னு பொடி பண்ணிவிட்டு அதில் தூவி அப்படியே சுடு கை பொறுக்கிற அளவுக்கு சூடில் வந்து அப்படியே உருண்டை உருண்டையாக பிடிச்சா லட்டு ரெடி. சொல்லும் போது ஈஸியாக தாங்க அது. நசுக்கணுமாம்மா? நான் நசுக்கவே இல்லை, அப்படியே வச்சுட்டு இருந்தேன். தருங்க எத்தனை நேரம். நாங்கள் வந்து தேங்காய் உடைக்க போகிறோம். சுஜன் வந்து தண்ணி குடிக்க போகிறான். எப்போவுமே அவனுக்கு இதே வேலை, ஒரு தேங்காய் கையில் வரக்கூடாது, எப்போ சொம்பு தூக்கி லைனில் வந்து நிற்பான். ரெடியா?
ரெடி.
ரெடி. ஒன். இருப்பா, உடச்சி உனக்கு தான் தருவேன். கேளு, கொஞ்ச நேரம் இருடா. உடைக்கலாமா?
ஓடிக்கலாம்.
ஐயோம்மா, கையில் கையில் ஏதாவது குத்தி போகுது.
மட்டன்
இந்த தேங்காய் வந்து உடைக்கலான்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். பட் வந்து தேங்காய் தனியாக வந்துருச்சு. போலாமா?
தனியா வந்து
காலைல மேக்கப் பண்ணி விட்டாங்க, கோழி கூட ஆயிடுச்சு. எப்போ
போட்டு விட்டேன்.
அம்மா போட்டு விடல, பின்ன நீ எப்படி இருந்த?
அது மட்டும் இல்லை, இந்த சாமி இந்த சாமி தான் இது முடிச்சிட்டு அதான் கொடுமைகள்
குஷ்டியாப்பா? யாருக்கும் யாருக்கும் கொஞ்சம் கூட கொடுக்காம இந்த ஒரு சொட்டு கூட இல்லைன்ற மாதிரி போடும் வெங்காயம் மூஞ்சி.
கொடுமைகள் அத்தை வீட்டுக்கு போக போறோம். இது முடிச்சிட்டு
அத்தை பேரே ஆயிடுச்சு அப்படி, அத்தை கொடுமைகள் அத்தை கொடுமைகள்னு.
நான் கும்பிடலாமா?
ஆ போ, சாமி கும்பிடு, சாமி கும்பிடு. ஒரு வழியாக எங்கள் வீட்டில் வந்து சாமி கும்பிட எல்லாத்தையும் ரெடி பண்ணி போட்டாச்சு. ரெண்டு பேருக்கும் வந்து செம்ம பசி, டைம் ரொம்ப ஆயிட்டதுனால எங்களுக்குமே லைட்டாக பசி எடுத்துக்கிச்சு. நான் லட்டு ட்ரை பண்ணுறேன்னு சொன்னல, அந்த லட்டு தான் இங்கே வந்து பக்கோடா மிச்சர் ஆகி போய்க்குது. வேறு என்ன பண்ணுறது, என் நேரம் நானும் எவ்வளோ தான் பொறுமையாக செஞ்சாலும் அப்படி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட போகிறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் சாமி கும்பிட்டு சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறோம். அடுத்து வந்து நாங்கள் அக்கா வீட்டாண்ட போய் அவங்க ஏதோ இட்லி குண்டாலாம் பெருசாக கொழுக்கட்டை செய்கிறாங்களா, நாங்கள் அதை போய் பார்க்க போகிறோம். அங்கே போய் நம்ம என்ன நடக்குதுன்னு நம்ம பார்க்கலாம்.